ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எலும்பி நின்றதற்காக நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் தனக்காக எலும்பி நிற்க வேண்டும், அவங்கள கூட சொல்லல, எலும்புறவங்களை கூட சொல்லல, எலும்பி நிற்க வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறாரோ அவர் நரகத்தில் தனது தங்குமிடத்தை ஆக்கிக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். விரும்பவே இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழ வேண்டாம், நீங்கள் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவனது அடிமை என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நம்ம தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரியாதை நிமித்தம் அடியார் அப்படின்னு வச்சுக்கிறோம். அடிமை என்ற வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்ற நேரத்தில் அடிமை என்றுவோம், நபியர்களால் சொல்ற நேரத்தில் என்ன செய்வோம்? அடியார் அப்படின்னு சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தது. நபி அவர்களை புகழ வேண்டும் என்ற வார்த்தையை நம்ம சொல்லுவோம், நபி அவர்களை புகழ வேண்டும் என்று சொல்லுவோம். அந்த புகழ்ல என்ன வார்த்தை தான் புகழ். புகழ்ல என்ன இருக்குது? பிரார்த்தனை. புகழ்ல என்ன இருக்கிறது? பிரார்த்தனை. அஸ்ஸலாத்து அலன் நபி என்ற யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் பொழிதல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது அருள் பொழிவாயாக, அவருக்கு ரஹ்மத்து செய், அவர் நமக்கு அது காட்டிய வழிக்காக நம்மளை நேர்வழியில் எடுத்ததற்காக அவருக்கு ரஹ்மத்து செய் என்ற பிரார்த்தனையை தவிர எழும்ப வேண்டாம். மரணிக்கிற நேரத்தில் மரணிக்கிற நேரத்திலாவது கொஞ்சம் தனது எண்ணங்களையாவது பிரதிபலிச்சுட்டு போகலாம் தானே. என்ன சொல்லலாம் கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அதாவது மூச்சை ஆறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு மூச்சு தட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா இன்னும் ஒரு சில மனைவிமார்கள் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசுறாங்க? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க என்றால் அபிசீனியாவில் கண்ட அந்த சிலைகளை பற்றி, அவர்களுக்கு எழுப்பப்பட்ட கபர்களை பற்றி, அந்த உருவங்களை பற்றி பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் மூர்ச்சையாகி கொண்டிருந்தவர் அந்த துணியை எடுத்து விட்டு சொன்னார்கள், உலாஇக ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படைப்பில் மிகவும் மோசமானவர்கள் என்று சொன்னார்கள். புகழுக்கும் அவருக்கு அவரை அளவுக்கு மேல் உயர்த்துவதற்கும் எந்த வழியையும் காட்டல அல்லாஹ்வுடைய தூதர். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உலாஇக இதா மாத ஃபீஹிம் الرجل الصالح பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா வஸவ்வரு ஃபீஹா தில்க சுவர். அதாவது அவர்களில் யாராவது நல்லவர்கள் மரணித்து விட்டால் கபரு கட்டி அவருடைய உருவத்தை என்ன செஞ்சிருவாங்க? கட்டி விடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அதாவது லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும். இத்தகது குபூர் அம்பியாஇஹிம் மசாஜித், தங்களது நபிமார்களுடைய கபர்களை, சாலிஹீன்கள் என்று பொதுவா சொல்லிட்டு தங்கள் நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள். அலா இன்னி அன்ஹாக்கும் அன் ஸாலிக், நான் உங்களை தடுக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வேற மாதிரி விளங்கிடக் கூடாது. மறுபடியும் சொல்றாங்க, லா தத்தஹிது கப்ரி ஈதா, எனது கபரை கொண்டாடும் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எனது கபரை கொண்டாடும் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மரணத்துக்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபலௌலா ஸாலிக லஅப்ரஸு கப்ரஹு கைர அன்னஹு குஷியா யுத்தஹத மஸ்ஜிதா. அது இல்லை என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை வெளியே விளங்குற மாதிரி அடக்கியிருப்பாங்க, ஆனால் பள்ளியாக எடுக்கப்பட்டு விடுமோ என்றுதான் வீட்டில் என்ன செஞ்சாங்க, அடக்கினாங்க பார்க்கிறோம். இந்த தலைமைத்துவத்தில் இதனாலதான் அரபில் ஒரு நூல் வெளியாகியது, லிமாதா லம் யுஅபதிர் ரசூல், ஏன் தூதர் முஸ்லிம் சமுதாயத்தில் வணங்கப்படவில்லை, ஏன் தூதர் முஸ்லிம் சமுதாயத்தில் வணங்கப்படவில்லை, இபாதத்து நடக்கல அந்த தூதருக்கு. அன்புள்ள சகோதரர்களே, எல்லா விதத்திலும் முன்மாதிரியாக இருந்துவிட்டு அவ்வளவு கொள்கை தெளிவு நபிகளுடைய பிரச்சாரத்தில் என்ன இருக்குது? கொள்கை. ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரர் மிக ஈஸியாக புரிஞ்சு கொள்ளார். முஸ்லிம் என்றா யாருன்னா அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றணும். இதான் இஸ்லாத்துடைய கொள்கை, இதான் இஸ்லாத்துடைய கொள்கை என்று மிக தெளிவாக விளங்கப்படுத்துகிற ஒரு கொள்கை தெளிவு இருந்ததை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலை பலகீனமான நிலையிலிருந்து அந்த இறை தூது அவரை பலப்படுத்தியதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உலகத்தாருக்கு ஒரு கருணையாக அவர் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு இறை தூது என்று சொல்கிற நேரத்தில் சில நேரங்கள்ல ஒரு பகுதி பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும், பொருளாதாரம், அரசியல் அல்லது குடும்பம், இப்படி ஏதாவது பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டு, முன்மாதிரி எடுத்துக்கொண்டோம் சொன்னால், சாதாரண ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகக்கூடிய ஒழுக்கத்திலிருந்து அரசியலின் கடைசி முனை வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்மாதிரியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா யூதர்கள் வெறுப்பு கொண்டார்கள், என்ன இந்த தூதர் ஹத்தல் ஹிரா, ஒன்றுக்கு ரெண்டுக்கு போறதெல்லாம் படிச்சு கொடுக்கிறாரு, இப்படித்தான் போகணும், இந்த மாதிரி ஒழுக்கம் என்று சொல்லி கொடுக்கிறார் அப்படி என்று சொல்லி ஒரு நபித்தோழர் சந்தோஷமாக வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்றாரு, சொல்றாரு. அதாவது வழிகாட்டலில் ஒரு முழுமையான வழிகாட்டல் என்ன வழங்கப்பட்டது பார்க்கிறோம். அதே போல ஒரு தனித்துவமான சமுதாயத்தை உருவாக்கினார். தனித்துவமான சமுதாயம் என்றால் இந்த சமுதாயம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனிதர்களுடைய மனிதாபிமானம் என்ற அடிப்படையில் கலந்திருக்கணும். ஆனால் கொள்கை என்ற அடிப்படையில் தனித்துவமா என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்ற தனித்துவமான சமுதாயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, வாழாமல் புனிதம் நிரூபித்த பலர் இருக்கிறார்கள். வாழாம வாழ்ந்து காட்டு புனிதம் நிரூபித்த தலைவர்கள் இல்லை. வாழ்ந்து காட்டி குறைகளற்று புனிதம் நிரூபித்த தலைவர்கள் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டி என்ன, திருமணம் முடிக்கணும், புள்ள பெற.